இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன். நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்டேன். ஆனா என் கேம்ல நான் தான் தான் உனக்கு வில்லன். பத்து கிலோ கறி வேணும் பாய்.
ஆ அது இந்த ஸ்டாண்ட் எப்படி இருக்கியா?
தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகளையும் அறிமுகம் செய்து வைப்பதற்காக எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற எஸ் எஸ் வசந்த் பந்தலூர் அவர்களையும் ஆத்திகுணா மகாசக்தி மாரியம்மன் மகளிர் குழுவினர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
அந்த லிங்க் அனுப்பிச்சாங்க சார். லைவ் லிங்க் தான் அவருக்கு அனுப்பிச்சுட சொல்கிறாரு. அவங்களுக்கு அந்த லிங்க்
இந்த விழாவிற்கு சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து தந்து கொண்டிருக்கின்ற சுந்தர் சவுண்ட் சர்வீஸ் திரு ராபின் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாங்க. அது தாயா பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு பெருசாக இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. அண்ணா அண்ணா இந்த அப்படி கொஞ்சம் தள்ளிக்கங்க, கேமரா கிட்ட. அண்ணா அந்த சைடு போயிருங்கண்ணா. அண்ணா
அந்த பக்கம் போயிடுங்க, உங்க தலை மறைக்கும்.
இது என்ன எஸ்ஓ அச்சம்மா போடு இருக்கான்னு போடுங்க, மாற்றி. அண்ணா இது எந்த டீம்ண்ணா? இதே மாற்றி அந்த கரெக்டாக இருக்கும்.
Save two point. Do or die raid.
India sports.
Indian sports அடிச்சா வந்து
ஆ
அடிச்சா வரல. பசங்க வேற கேட்டுக்கிட்டே இருக்கு.
இங்கிட்ட ஒரு பாயிண்ட் போட்டுக்க.
யூடியூப் ஃபர்ஸ்ட் போடுறேன். இது என்ன லைவ்னு கேட்கணும். கேட்டாச்சு.
என்ன சேனல் அது?
இந்தியா ஸ்போர்ட்ஸ்ண்ணா.
Indian sports.
India ஸ்போர்ட்ஸுங்கன்னா நீ இந்தியன் ஸ்போர்ட்ஸ்.
அண்ணா இளம்புயலுக்கு ஒரு பாயிண்ட் போட்டியா?
இளம்பில் அடிச்சா வந்தோமா? இந்தியா இளம்பில் அடிச்சா வந்தோமா? India sports.
மூணு பாயிண்ட் போட்டியா?
சேனல் பேர் கேட்டு அடிச்சுட்டு
இங்கே குடியா வச்சுட்டியாலே என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு ஓடுதா இல்லையா?
என்ன அடிச்சீங்க?
India sports. அங்கே டிவியில் எழுதிருக்கு மேம்.
இந்தியா ஸ்போர்ட்ஸ் அடிச்சாலும் வந்துமா?
அண்ணா அங்கே டிவியில் எழுதிருக்கு பாருங்க. டிவியில் எழுதியிருக்கா கீழே?
மேலே மேலே மூணு
இல்லை கீழே எழு எழுதியிருக்குங்க. ஸ்கோர்
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய ஏஎஃப்சி அருட்பறை மெர்குரி காய்ஸ் கொளப்பள்ளி இரு அணி வீரர்கள் தங்கள் அணியினர்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா ஸ்கோர் போர்டு வருதா? ஸ்கோர் போர்டு வருதாண்ணா? அந்த ஓபிஎஸ் ஓபிஎஸ் கிட்ட கொண்டு போகலாம், இங்கிட்டு கொண்டு போ. ஆ ம் இறங்குது அந்த கேமரா அப்படியே ஸ்டாண்டு நிப்பாட்ட முடியும்
ரசிகன் வராரா?
தெரிலையே.
லேப்டாப் பார்த்துட்டு இருந்தாருல, அதெல்லாம் சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்குவாருல்ல.
கேமரா மட்டும் வராது.
ஆமாம், அதை நம்ம திருப்பிக்கலாம்.
ஆ நாலு மேட்ச் ஏன் நடக்குமே ஐடியா? அடுத்த மேட்ச் அலௌன்ஸ் பண்ணாங்களா?
ரெண்டு பாயிண்ட் பிஎஸ்சியா? BSc ரெண்டு பாயிண்ட் தான் ப்ரோ. தண்ணி கொஞ்சம்
தண்ணி
வந்து தண்ணி ஒரு வேலையா ஒரு பாயிண்ட் போட்டுக்க. போட்டியா? ம்
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் BSc அணி அட்டி மூன்று புள்ளிகளும் இளம்புயல் அத்திக்குணம் அணியினர்கள் பதினைந்து புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளார். மீண்டும் ஒரு புள்ளியினை பெற்று இளம்புயல் அணியினர்கள் தங்களது புள்ளி கணக்கை பதினாறாக உயர்த்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய ஏஎஃப்சி ஆரோட்பாறை மேற்குறிக்காய்ஸ் கொளப்பள்ளி தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
யாருன்னு தெரியலையே, மிஸ் பண்ணிட்டாரு. ஆ இதை எடுத்து போட்டுருங்க, அங்கிட்டு மடக்கி போட்டுருங்கண்ணா.
இதோ இது உங்களுக்கு சேஃப்டி, அது இது உங்களுக்கு சேஃப்டி.
அண்ணா ஆ வந்து ப்ளே எது இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி போடு.
இது சேஃப்டி போகிற, அதனால தான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
பிளேயர் வந்துட்டு இடு பிளேயர் இடிச்சிட்டாங்கன்னா போச்சு.
இல்லை ஒட்டி போட்டுரு, அப்படி அப்படி ஒட்டி போட்டு உங்களுக்கு சேஃப்டி இது.
ஹலோ, யார்?
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய ஏஎஃப்சி ஆரோட்பாறை மேற்குறிக்காய்ஸ் கொளப்பள்ளி இரு அணியினர்களும் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ ஆ வருது. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்தியா இன்றைக்கி தான் ப்ரோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ப்ரோ லைவ் வருது பாருங்கள். இல்லை இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன், பார்த்துக்கோங்க. லைவ் லைவு போ லைவு உங்கள் நம்பர் தான் கொடுத்தாங்க. எதில் வருது அப்படின்னு கேட்குறேன். பாயிண்ட் போட்டுக்கிட்டியா?
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். B S C அட்டி அணியினர்கள் நான்கு புள்ளிகளும் இளம்புயல் பி இருபத்தி ரெண்டு புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய A F C ஆரோட்பாறை மெர்க்குரி காய்ஸ் குளப்பள்ளி இரு அணி வீரர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிக்கப்படும் அணியினர்கள் விரைந்து ஆடுகளம் வருகை தந்து விழா குழுவினருக்கு உங்களுடைய மேலான நல்ல ஆதரவினை கொடுத்து உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா கடத்துறதுக்குன்னா பெரிய போடுறாங்க.
அடுத்த ரவுண்ட் சொல்லிட்டாங்க.
அன்புள்ள கொண்ட kabaddi விளையாட்டு வீரர்களே, ரசிகர் பெருமக்களே, எதிர்வரும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சனி ஞாயிற்றுக்கிழமை அன்று நெல்லியாளம் பிரதர்ஸ் விளையாட்டுக் குழு நடத்தும் மாபெரும் kabaddi போட்டி நடைபெற இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அனைத்து kabaddi விளையாட்டு வீரர்களும் ரசிகர் பெருமக்களும் பெரும் திரளாக திரண்டு வருகை தந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு உங்களை நெல்லியாளம் பிரதர்ஸ் விளையாட்டுக் குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
Last three minutes. Time out B S C. Out player வெளியே போயிடு. Last two minutes.
கோயம்புத்தூரே செட்டிங் பண்ணாமல் பண்ணிருக்காங்களா? அவங்க தான் யார்?
அது மூணு டீம் விட்டுருக்காங்க. ஸ்கூல்ஸ் போர்டு கோயம்புத்தூர் இருக்கு.
அவங்க மூணு டீம் இருக்காங்க.
ஒரு லட்சம் லட்டு மாதிரி அது கொடுக்குறாங்களா?
A tourist B.
உண்மைங்களா? மூணு ப்ரைஸ் போட்டுருவாங்களா? நாலு ப்ரைஸுமே அதுலேயே போட்டுருவாங்க சார். நாலு டீம்
இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய ஏஎஃப்சி ஆரோட்பாறை மெர்க்குரி காய்ஸ் கொலப்பள்ளி தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்டிஷன் கொடுக்குறாரு. சரி.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் இளம்